கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு இயேசுவின் இன்ப நாமத்தில் வாழ்த்துக்கள். 222வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வேத வினாவிடை நிகழ்ச்சிகளை நீங்கள் தொடர்ந்து உற்சாகமாய் பார்த்து வருவதற்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். நிச்சயமாக இது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு வேதத்தில் விதவைகள். யாத்திராகமம் 22ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலே ஒரு அருமையான வாக்கியம் சொல்லப்பட்டுள்ளது. நான் வாசிக்கிறேன். யாத்திராகமம் 22:22, விதவையையும் திக்கற்ற பிள்ளையையும் ஒடுக்காமல் இருப்பீர்களாக. வேதாகமத்திலே விதவைகளுக்கு ஆதரவாக ஏராளமான வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் விதவைகளை ஒடுக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வகையிலே வேதத்தில் உள்ள விதவைகளை பற்றி இந்த நாளிலே வேத வினாவிடை பகுதியிலே நாம் படிக்க இருக்கிறோம். அனைத்து கேள்விகளும் வேதத்திலே விதவைகள் சார்ந்ததாக இருக்கும். ஓகே, இப்பொழுதே நீங்கள் வேதாகமத்தில் உள்ள விதவைகளை உங்களுடைய கவனத்தில் கொண்டு வரும்படிக்கு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்படி உங்களுக்கு கிடைக்கிற பதில்களை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், சரிங்களா? இப்பொழுது நான் கேள்வி பதில் கேட்கும் பொழுது நீங்கள் எத்தனை கேள்விகளுக்கு பதில் சொல்கிறீர்கள் என்பதை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். மொத்தம் 10 கேள்விகள் கேட்கப்பட இருக்கிறது. நீங்கள் உற்சாகமாய் பதிலளிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதலாவது கேள்வி, விதவைகள் எல்லாரும் அழுதார்கள். எங்கே அழுதார்கள்? எதற்காக அழுதார்கள்? கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம். விதவைகள் அழுதது எங்கே அல்லது எதற்காக அழுதார்கள்? ரொம்ப எளிதான சம்பவங்களை தான் நான் எடுத்திருக்கிறேன். விதவைகள் அழுததை பார்க்கிறோமே, எங்கே? வேதாகமத்தில் விதவைகள் அழுதார்கள் என்று பார்க்கிறோமே, எதற்காக அவர்கள் அழுதிருப்பார்கள்? எந்த இடம், என்ன காரணம்? ரொம்ப எளிதான ஒரு சம்பவம் தான். இதிலிருந்து ஒரு நல்ல பாடம் நமக்கு உண்டு. விதவைகள் அழுதது எங்கே? புதிய ஏற்பாட்டில் தான் பதில் இருக்குது. ஓகே, விடை என்பது தொற்காள் சம்பவத்தில் வருகிறது நம்ம பார்க்குறோம், சரிங்களா? தபித்தாள் என்கின்ற தொற்காள் அவள் மரணமடைந்த செய்தியை கேட்டு விதவைகள் எல்லாரும் வந்தார்கள். ஏன் வந்தார்கள் தெரியுமா? அந்த விதவைகளுக்கெல்லாம் அநேக உதவிகளை இந்த அம்மா செய்திருக்கிறாங்க. அவங்களுக்கு துணியெல்லாம் தைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல அழுதுகிட்டு இருந்தாங்கன்னு பார்க்குறோம். அப்போ தொற்காள் விதவைகளுக்கு நல்ல உதவிகளை செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். நம்ம எத்தனை பேருக்கு விதவைகளுக்கு உதவி செய்கிறோம் யோசித்து பாருங்க.
இங்கே விதவைகள் அழுத சம்பவம் எது என்று சொன்னால் இந்த தொற்காள் சம்பவத்தில் நம்ம பார்க்கலாம். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்தில் இந்த பகுதி வருகிறது. 39ஆம் வசனத்தில் விடை இருப்பதை நம்ம பார்க்குறோம். ஓகே, தாராள குணமுள்ள விதவை எங்கே பார்க்கலாம்? இதுவும் எளிதான ஒரு கேள்விதான். இன்னைக்கு நல்ல குடும்பம் இருக்கிறவர்கள், நல்ல சம்பாத்தியம் இருக்கிறவர்கள், நல்ல வசதியோடு இருக்கிறவர்கள், தான் உண்டு தன் குடும்பம் உண்டு அல்லது சுயநலத்தோடு ஜீவியம் பண்ணுகிறவர்களை பார்க்குறோம். ஆனால் தேவனுக்கு ஒரு சாட்சியாக இந்த அம்மா இருந்திருக்கிறாங்க. அந்த விதவை அவருடைய பணக்காரன் சொத்து சேர்த்து வைத்து விட்டு போன விதவை கிடையாது, பல சொத்துக்கு அதிபதி கிடையாது. ஆனால் இந்த அம்மாட்ட ஒரு தாராள மனப்பாங்கு இருந்ததை பார்க்குறோம். நம்ம பல நேரத்தில் இல்லை இல்லைன்னு தான் சொல்கிறோம். ஆண்டவர் கொடுக்கறதுக்கு என்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இந்த சம்பவத்தை நம்ம படிக்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமான சம்பவம். ஆலயத்தில் அதிகமாக பேசப்பட்ட சம்பவம்னா இதுவாக தான் இருக்கும். ஒரு ஆலயத்தில் கொடுத்தல் சம்பந்தமாக பேசுகிற விஷயங்களில் இந்த அம்மாவை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. யார்? 2 காசு போட்ட விதவை, அப்படித்தானே? இந்த அம்மாவை பற்றி அதிகமாக நம்ம படிச்சிருப்போம். 2 காசு போட்ட விதவை, தாராள குணமுள்ள ஒரு அம்மா. எங்கே படிக்கிறோம்? லூக்கா 21ஆம் அதிகாரம் 23வது வசனத்தில் படிக்கிறோம். இந்த 2 காசு போட்ட விதவை, ஆண்டவர் அதை பார்த்து சாட்சி கொடுத்தாரு. எல்லாரையும் பார்க்கிலும் இந்த அம்மா அதிகமாக போட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சாட்சி கொடுத்த அனுபவத்தை நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ரெண்டாவது கேள்விக்கான விடை இந்த 2 காசு போட்ட விதவை. மூன்றாவது கேள்விக்கு செல்வோமா? தளராத விதவை, தளர்ந்து போகாத விதவை. யார் இந்த விதவை? தளர்ந்து போகாத ஒரு குணம். ஆண்டவர் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள் சொல்லப்பட்டத ஒரு காரியம். ஒரு தளர்ந்து போகாத விதவையை பற்றி ஆண்டவர் சொன்னார். ஜெபத்தை பற்றி பேசும் பொழுது ஆண்டவர் இந்த ஓமையை சொன்னதை நம்ம பார்க்குறோம். இது என்ன ஓமை, எங்கே இருக்குது, யாராவது கண்டுபிடிங்க பார்க்கலாம். தளர்ந்து போகாத, சோர்ந்து போகாத ஒரு விதவை, எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம் தான், அப்படி தானே? ஓகே, விடை எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் லூக்கா 18ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனம் 5ஆம் வசனம். சரிங்களா? ஆண்டவர் ஒரு ஓமையை சொன்னார், சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அநீதி உள்ள நியாயாதிபதி அவனிடத்துல போய் தனக்கும் தனக்கு எதிராளிக்கு இருக்கிற விஷயத்தில் நீதி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விதவை அந்த நியாயாதிபதி நேரத்தில் போய் கேட்குற அனுபவத்தை தான் பார்க்குறோம். அவன் அநீதி உள்ளவன் என்பதை அறிந்தும் பல முறை அவன்கிட்ட போய் தொந்தரவு செய்து கேட்டு நியாயம் பெற்றுக்கொண்ட அந்த சம்பவத்தை தான் நம்ம லூக்கா 18ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஓகே, சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த சம்பவம் விளக்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, நியாயம் கேட்ட அந்த விதவை. நான்காவது கேள்வி செல்வோமா? சாக்கு போக்கு சொல்லாத ஒரு விதவை. சாக்கு போக்கு சொல்லாத ஒரு விதவை அப்படின்னா ஆண்டவர் மேலே எவ்வளோ ஒரு பற்றுதல், வைராக்கியம், பாசம், ஆண்டவரை தேடணும் அப்படிங்கிற ஒரு வாஞ்சை இந்த விதவைக்கு இருந்திருக்குது. வயதான ஒரு விதவை, சாக்கு போக்கு சொல்லாத ஒரு விதவை. யார் இந்த விதவை? எவ்வளோ சாட்சி உள்ள விதவைகள் இருந்திருக்காங்க பாருங்க. சாதகமற்ற ஒரு சூழ்நிலையில அவர்கள் தேவனுக்காக நின்றிருக்கிறார்கள். பார்ப்போம் யார் கண்டுபிடிக்கிறாங்க பார்க்கலாம். சாக்கு போக்கு சொல்லாத ஒரு விதவை, ஆலயத்துக்கு சென்ற விதவை, உபவாசித்து ஜெபித்த விதவை, இரவும் பகலும் ஜெபித்த விதவை யாரு? லூக்கா 2ஆம் அதிகாரத்தில் நம்ம படிக்கிறோம் 37ஆம் வசனத்தில். அன்னாள் 84 வயதுள்ள இந்த விதவை தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணாங்க அப்படின்னு பார்க்குறோம். சரிங்களா? எப்படிப்பட்ட ஒரு நற்சாட்சி பாருங்க. விதவையாக இருந்த பொழுதிலும் அவங்களுக்கு யார் சப்போர்ட்டாக இருந்திருப்பாங்கன்னு தெரியாது, ஆனால் ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டாங்க. லூக்கா 2ஆம் அதிகாரத்தில் இவங்களை பற்றி சொல்லப்பட்டுள்ளதை பார்க்குறோம். ஓகே, அடுத்த கேள்வி நம்ம போகிறோம். ஐந்தாவது கேள்வி. சரிங்களா? தரை தட்டின வீட்டில் ஊழியக்காரன். தரை தட்டின வீட்டில் ஊழியக்காரன். சரிங்களா? நம்ம வீட்டுக்கு யாராவது ஒருத்தர் வராங்க. நம்ம நிறைய இருக்கும்போதே யோசிப்போம், ஐயோ நமக்கு அடுத்த நேரத்துக்கு பத்தாமல் போயிருமோ, அடுத்த காரியங்களுக்கு நமக்கு போதாமல் போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பதற்கு 1க்கு 1000 முறை யோசிப்போம். இங்கே ஒரு சம்பவத்தில் பார்க்குறோம், தரை தட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதுவும் விதவை. அவங்களுக்கு ஒரு அவிசுவாசம் வந்தால் கூட ஆனாலும் கொடுத்துட்டாங்க. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் வேதாகமத்தில், ஒரு விதவையின் சம்பவம்.
ஆச்சரியம் என்னன்னா, ஆண்டவர் இப்படிப்பட்ட வீட்டுக்கு அனுப்பணுமா அப்படின்னு கூட யோசிக்க தோன்ற அளவுக்கு இந்த சம்பவம் இருக்குது. தரைதட்டிய ஒரு காலகட்டம், அதுலேயும் தேவ பிள்ளையை போஷித்த அனுபவம் ரொம்ப பிரபலமான அனுபவம். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்தில் இருக்குது. யார்? சாரிபாத் ஊர் விதவை. தானும் தன் பிள்ளையும் கடைசியாக சாப்பிட்டு சாவதற்காக கொஞ்சம் மாவு வச்சு அதை சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு நிற்கிற வேளையில் விறகு பொறுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தேவ மனுஷனாகிய எலியா அங்கே போகிறாரு. அப்போ எலியா கேட்குறாரு, கொஞ்சம் எனக்கு ஆகாரம் கொடுத்து. தயங்கின அந்த அம்மா அதுக்கு பிறகு கொடுத்தாங்க. என்னாச்சு? அவங்க வீட்டில் பானையில் எண்ணெயும் மாவும் குறைஞ்சி போகலை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். பஞ்சகாலம் தீர் மட்டும் அவங்களுக்கு போதுமானதாக இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். தேவனுக்கு கொடுத்த, தேவ பிள்ளைக்கு உதவி செய்த, தேவ பிள்ளையை போஷித்த இந்த சாரிபாத் விதவை உண்மையிலே அதனுடைய ஆசீர்வாதம் இருக்கு இல்லையா? நம்ம வேதத்தில் கூட படிக்கிறோம் இல்லையா, ஒரு கலசம் தண்ணி கொடுத்தாலும் அதற்கேற்ற பலனை அடையாமல் போகான்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற தேவன். இந்த ஏழை விதவை என்ன செய்கிறாங்க? எலியாவுக்கு போஜனம் கொடுக்குறாங்க. சரி, வேதாகமத்தில் ஒரு சில விதவைகளுடைய பெயர்கள் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் பழைய ஏற்பாட்டில் பெயர் சொல்லப்பட்ட ஒரு விதவை. இப்போ நம்ம படித்தோம் சாரிபாத் விதவை. சாரிபாத் என்பது ஊர், பெயர் சொல்லப்படலை. நம்ம அன்னாளை பற்றி படித்தோம், அவங்க புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டுள்ள ஒரு விதவை. அதே போல் பழைய ஏற்பாட்டில் பெயர் சொல்லப்பட்ட ஒரு விதவை. நிறைய விதவைகள் இருந்திருக்காங்க. ஆனால் விதவைகள் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ள வார்த்தைகள் நடுவிலே ஒருத்தங்களை பற்றி சொல்லப்பட்டுள்ளது, அவங்க பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. சாலமோனுடைய காலகட்டத்தில் ஒரு விதவையை பற்றி வருகிறது. யார் இந்த விதவை? கண்டுபிடிக்கலாம், பார்க்கலாம். யார் இந்த விதவை? பெயர் சொல்லப்பட்ட ஒரு விதவை. பழைய ஏற்பாட்டில் பெயர் சொல்லப்பட்ட ஒரு விதவை. ஓகே, நானே சொல்லிடுறேன். 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் இருக்குது. சரிங்களா? அது செருகாள் அப்படிங்கிற ஒரு விதவை. யார் அப்படின்னு சொன்னால் சாலமோனுடைய ஊழியக்காரரின் தாய் என்று சொல்லப்பட்டுள்ளது. சாலமோனின் ஊழியக்காரரின் தாய் செருகாள் என்ற ஒரு விதவையினுடைய பெயர் அங்கே மையப்படுத்தப்பட்டுள்ளதை நம்ம பார்க்குறோம். சரி, அடுத்த கேள்வி. விதவையின் இருதயத்தை கெம்பீரிக்க பண்ணது யார்? விதவையின் இருதயத்தை கெம்பீரிக்க பண்ணினது யார் அப்படின்னு என்ன அர்த்தம்? விதவையின் மேலே ரொம்ப கரிசனை, உதவி, அன்பு, பட்சத்தை காமிச்சிருக்கிறாரு ஒரு மனுஷன் வேதாகமத்தில். யாரா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதுவும் தன் சொந்த வாயால் இந்த வார்த்தைகளெல்லாம் சொல்கிறாரு. விதவையின் இருதயத்தை கெம்பீரிக்க பண்ணினது யார்? அவ்வளோ பட்சமாக நடந்திருக்காரு. ஏன்னா அதனால தான் அவருக்கு அப்படிப்பட்ட நல்ல பெயர்கள் கிடைச்சிது. யாருக்கும் அந்த பேர் அப்படி கிடைக்கல. விதவையின் இருதயத்தை கெம்பீரிக்க பண்ணது யார் தெரியுமா? யோபு 29:13 படிக்கிறோம். யோபு சொன்ன வார்த்தை, யோபு தான் விதவையின் இருதயத்தை கெம்பீரிக்க பண்ணார். அப்படின்னு என்ன? அவங்களுக்கு அவ்வளோ உதவி செஞ்சிருக்கிறார். அப்போது யோபு தன் நண்பர்களுக்கு அவருடைய கேள்விகளுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணும்பொழுது இந்த காரியத்தெல்லாம் சொல்கிறார். பாருங்கள், எவ்வளோ நன்மைகளை செய்த இந்த மனிதர், அவருக்கு சோதனை, ஆண்டவர் வெற்றியை கொடுத்தாரு. அது ஒரு பக்கம். விதவையின் இருதயத்தை கம்பீரிக்க பண்ணது யோபு என்று பார்க்குறோம். விதவையின் வீட்டை பட்சித்தது யார்? ஒரு பக்கம் விதவையின் இருதயத்தை கம்பீரிக்க பண்ண ஒரு மனுஷன், இன்னொரு பக்கம் விதவையின் வீட்டை பட்சிக்கிறாங்க. இது எட்டாவது கேள்வி. யார் தெரியுமா? வேதாகமத்தில் நிறைய இடங்கள்ல இவர்களை பற்றி வேதத்தில் வசனம் இருப்பதை பார்க்குறோம். விதவையின் வீட்டை பட்சித்தது யார்? ஓகே, புதிய ஏற்பாட்டில் அதிகமாக சொல்லப்பட்டுள்ள பகுதி இது. மார்க் 12:40 இருக்குது. வேதபாரகர், இந்த வேதபாரகர் விதவையின் வீட்டை பட்சித்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஆண்டவர் விதவைகளுக்கு தவறாக நியாய தீர்ப்பு செய்கிறத பற்றி ரொம்ப தீவிரமாக ஆண்டவர் வசனங்களை சொல்லி வச்சிருக்கிறாரு. அவங்களுக்கு எந்த துரோகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. பரதேசிகள், திக்கற்றவர்கள், விதவைகள், இவர்களுக்கு அபாண்டமான தீர்ப்பை சொல்லக்கூடாது. அப்படின்னா என்ன? பொய் தீர்ப்பை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து செய்கிறாரு, சொல்லி வச்சுக்கிறத நம்ம பார்க்குறோம். தேவபக்தி அப்படிங்கிற விஷயத்தை பற்றி யாக்கோபு புத்தகத்தில் படிக்கும் பொழுது விதவைகளுக்கு நம்ம உதவணும், அதுதான் உண்மையான தேவபக்தி அப்படின்னு சொல்லப்படுறதை பார்க்குறோம். சரி, ஓகே. அடுத்தது, விதவைகள் விசாரிக்கப்படவில்லை என்று சொன்னது யார்? விதவைகள் விசாரிக்கப்படவில்லை அப்படின்ற காரியத்தை முன்வைத்தது யார்? அப்போஸ்தலர் காலகட்டத்தில். அப்போஸ்தலர் காலகட்டத்தில் ஒரு சபைக்கு நடுவே ஒரு கேள்வி வைக்கிறாங்க, ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. என்னென்னா, விதவைகள் சரியாக விசாரிக்கப்படவில்லை. ஊழியம் ஒரு பக்கம் நடக்குது, ஆனால் விதவைகள் விசாரிக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. யார் இவங்க வச்சது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். யார் தெரியுங்களா? விதவைகள் சரியாக கவனிக்கப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைத்தது கிரேக்கர்கள். அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நம்ம பார்க்குறோம்.
அதுக்கு பிறகு நடந்த காரியம் நமக்கு தெரியும். அவங்கள விசாரிக்கிறதுக்காக நல்ல பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட மனிதர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதில் ஸ்தேவானும் ஒருவர் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? விதவைகள் விசாரிக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை வைத்தது கிரேக்கர்கள். சரி, கடைசியாக ஒரு கேள்வி பழைய ஏற்பாட்டு புத்தகத்திலிருந்து. படு மோசமான நிலைமைக்கு ஆளான ஒரு விதவை. ஆனால் இவங்களை பற்றி சரித்திரம் இருக்குது, ஆனால் இவங்களை விதவை அப்படின்னு சொல்லப்படலை. ஆனால் கணவனை இழந்தவங்க இவங்க. சரிங்களா? கணவனை இழந்தவங்க தான். ஆனால் வேதாகமத்தில் விதவைங்கிற வார்த்தை இவங்களுடைய சரித்திரத்தில் பயன்படுத்தப்படலை. ரொம்ப ஒரு கடினமான சூழ்நிலையை கடந்து வந்தவங்க பழைய ஏற்பாட்டில் ஒரு விதவை. யோபுக்கு சோதனை வந்தது போல தான் ஒரு பக்கம் அது போல நினச்சிக்கலாம். இந்த அம்மா ஆண்டவர் ஒரு துணையை அவங்களுக்கு வச்சுருந்தார், சப்போர்ட்டுக்கு ஒரு ஆளை வச்சுருந்தார். யார் இவங்க? பழைய ஏற்பாட்டில் ஒரு விதவை. இந்த அறுசுவைன்னு சொல்லுவோம்ல, அந்த அறுசுவையில் ஒரு சுவை இவங்களுக்கு பொருந்தும். அந்த அர்த்தத்தின்படியே அவங்களுக்கு பேர் இருந்துச்சு. அப்படியே எனக்கு பேர் சொல்லி கூப்பிடுங்கன்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. தன் சொந்த தேசத்துக்கு போகும்பொழுது யாருமே அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. யார் இவங்க? நகோமி. என்னை மாறாள்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்கல்ல, சரியா? கணவனை இழந்து பிள்ளைகளை இழந்து ஒரு மருமகள் போயிட்டாங்க. ரூத்தோடு சேர்ந்து அவங்க ஆண்டவர் வழிநடத்தல் பேரில் செல்கிறத நம்ம பார்க்குறோம். யார் இவங்க? நகோமி என்று பார்க்குறோம். ரூத் 1ஆம் அதிகாரம் 5வது வாக்கியத்தில் விடையிருப்பதை நம்ம பார்க்குறோம். ஓகே, இந்த நாளில் வேதத்தில் விதவைகள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம படித்தோம். சரிங்களா? ஒருவேளை நம்ம அக்கம் பக்கத்தில் யாராவது, நம்ம சபையில், நம்ம தெரிஞ்சவங்க பகுதியில் விதவைகள் யாராவது இருப்பாங்கன்னா, ஞானமாக உத்தம விதவைகள் அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்தில் படிக்கிறோம். ஞானமாக ஜெபத்தோடு பரிசுத்தமான சிந்தையோடு விதவைகளுக்கு, அதுவும் கஷ்டப்படுகிற வாடுகிற ஏழைகளுக்கு, இந்த விதவைகளுக்கு உதவி செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. அதுக்கு ஆண்டவர் கிருபை செய்வாராக. இந்த நிகழ்ச்சியை பார்த்த உங்கள் யாவருக்கும் நன்றி. கலந்து கொண்ட யாவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.